ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி காலையிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாயாவுடைய தமிழ் கிளாஸு, ஸோ திருக்குறள், அப்புறம் வந்து பாடல்கள், பழமொழிகள் அப்படின்ற மாதிரி வெரைட்டி ஆஃப் ஷேட்ஸ் வந்து காட்டினாங்க. ஸோ அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது, அதாவது ரொம்ப மொக்கையாக இல்லை. ஸோ அதில் நிறைய பேர் சொன்ன ஒரு பாயிண்ட்ஸு, அது மட்டும் இல்லாமல் மணி சொன்ன ஒரு விஷயம், அப்புறம் அர்ச்சனா சொன்ன ஒரு திருக்குறள், விஷ்ணு சொன்ன ஒரு பாட்டு, இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதை பற்றி பார்க்க போகிறோம் ஒரு டாப்பிக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து அர்ச்சனா பயமுறுத்தி ஒரு பேய் கதை வந்து சொன்னார் நைட்டு. அதை கேட்டோடனே அர்ச்சனா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப பயந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது, அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃப்ரீ டாஸ்க் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதில் என்ன நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அடுத்து விசித்ரா வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஒரு விஷயம் சொன்னது ஒரு தீயாக பரவி இருக்குது, அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து அர்ச்சனா அவங்க டைட்டிலுக்கெலாம் ஆடலப்பா அப்படின்றத ஓப்பனாக வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தம் இவ்வளோ டாப்பிக்கு. ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேய் கதையிலேருந்து ஆரம்பிப்போம். ஸோ விக்ரமும் அர்ச்சனாவும் விசித்ராவும் எல்லாம் பேசிகிட்டு இருக்கும் பொழுது, என்னடா சொல்கிறா, போய் தானே சொல்கிறா அப்படின்றாங்க. இல்லைங்க நிஜமாக தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்கிறான், இவன் பயந்துருவான் சொன்னான் அப்படின்ற மாதிரி அர்ச்சனா சொல்லிட்டு பரவாயில்ல சொல்லு அப்படின்றாங்க. உடனே அவங்க பெட் இருக்குல்ல மீ, நான் வந்து நைட் அப்படியே யோசிச்சுட்டே இருக்கேன். அப்போ நிக்சன் வந்து எனக்கு என்னமோ நடந்து வர மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது. நான் திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருந்தேன், நிக்சன் இல்லை. அப்புறம் திரும்பி டக்குன்னு திரும்பி பார்க்கும்போது உங்கள் பெட்டில் வந்து ஒயிட்டாக ஏதோ ஒன்று தெரிஞ்சிச்சு, உருவம் மாதிரி உட்காந்துட்டு இருக்க மாதிரி அப்படின்ற மாதிரி வந்து சொன்னான். ஓ ஏன் பெட்லையா, எங்கடா அப்படின்னோடனே அர்ச்சனா மூஞ்சி அப்படியே பார்க்குறாங்க. உடனே என் மைண்ட் வாய்ஸ் என்ன இருந்துச்சுன்னா, அது விசித்ராடா மூதேவி, அவங்க தான் உட்காந்துருப்பாங்க வெளியில் ட்ரெஸ் போட்டு தூங்குறதுக்கு, அவன் அதை பார்த்து பயந்துட்டானா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ விஷ்ணு வந்து எனக்கும் ரொம்ப பயமாயிருச்சு, விபூதி வச்சு நான் வந்து நைட்டு படுத்தேன் சத்தம் கேட்டுச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அர்ச்சனாவுடைய முகமே வந்து மாறிடுச்சு. ஆஹா என்னடா இந்த அளவுக்கு அடிக்கிறாங்க நம்மளை அப்படின்ற மாதிரி பயந்து போய் அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. இரு ஏன் பயப்படுற, அவங்க சும்மா ப்ராங்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி விசித்ரா சொன்னாலும் அவங்க வந்து உண்மையிலேயே பயந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்னடா பேய் கதைக்கெல்லாம் பயப்படுறீங்க. ஆனால் ஈவிபியில் ஒரு வரலாறு கேள்விப்பட்டிருக்கேன் நான். ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து சுடுகாடு இருந்து அந்த செட்டில் இருக்கும் பொழுது அதை எடுத்துகிட்டு தான் அந்த செட்டு போட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒருவேளை இருக்குமோ, நிறையா பேர் அங்கே சத்தம் கேட்குது சவுண்டு கேட்குதும்பாங்க, ரைட்ரா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏற்கனவே அர்ச்சனா வந்து பயந்தாங்கொழி, இதில் இது வேறையா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் வந்து தமிழ் கிளாஸ் பை மாயா, இது நம்ம சொல்லியே ஆகணும். ஸோ அது ரொம்ப சூப்பராக அவங்க பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக அந்த செஷன். அதுலேயும் வந்து நம்ம விஷ்ணு வந்து பாட்டு பாடினதெல்லாம் வந்து அருமையாக இருந்தது. பழமொழி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடிட்டு இருந்தார். மணி அஜல்ல உஜல்ல மசாலா கம்பெனி பிஸ்கத்து கம்பெனி அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் ஒரு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தார். நம்ம அர்ச்சனா அங்கே வீட்டு காட்டினாங்க, திருக்குறள் பார்த்தியா சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து பார்த்தீங்கன்னா தடுமாற வச்சாங்க அப்படிங்கிறது தான். அது ஒரு பக்கம்.
ஒரு ஓட்டு ஓட்டி விட்டாங்க. அவங்க கிளாஸுக்கே நீ வராது, நீ போ, கிளம்பிரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்லிட்டாங்க. அந்தளவுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு செஷன். அதில் பூர்ணிமா சாப்பிட்டு இருக்கிறத தூக்கி போட்டு பேண்ட்டில் கொட்டி விட்டாங்க. என்ன பண்ணுறேன் அப்படின்னு தெரியாமல் இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. அடுத்து ஃப்ரீ டாஸ்கில் யார் வருவா, அவங்களுடைய பங்களிப்பு எப்படி இன்னைக்கு அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா ஃப்ரீ டாஸ்க்குறப்ப எல்லாம் பயங்கரமாக இருக்கும். இந்த வட்டம் அந்த ஒரு ஃபயர் ரெண்டாவது ப்ரோமோ வந்து வருதா அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா? ஏன்னா அந்த ஃபயர் இருக்கிற மாதிரி இருக்கா தெரியலையாங்கிறத பார்க்கணும். அடுத்து விசித்ரா இவ்வளோ கேவலமாக இருப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா அவங்க பசங்களுக்கு ஏன் நீங்கள் சமைச்ச கற்றுக் கொடுக்கலன்னு சொல்லி சொல்கிறப்ப, ஐயோ கற்றுக் கொடுத்துட்டா அப்புறம் என்ன எப்படி அவங்க மிஸ் பண்ணாமல் இருப்பாங்க, எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டா, கற்றுக் கொடுக்காம இருந்தால் தான் ஆஹா இந்த டைமில் அவங்க வந்தால் இந்த சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா இது ஐயையே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வகை அடக்குமுறை இல்லையா அது? ஆ, அப்புறம் அர்ச்சனா, எனக்கு டைட்டில்லாம் முக்கியம் இல்லைங்க, நான் இங்கே வந்து 10 பேர் என்ன சேர்ந்து தூக்கி விட்டு டைட்டில் வாங்கணும்னா அது மதிப்பே கிடையாது. நான் இங்கே இருக்கிற வரைக்கும் மொமெண்ட் ஹாப்பியாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், அதுதான் வெளியே போய் பேசணும். எனக்காக இந்த 10 பேர் ஜெயிச்சு கொடுத்தாங்க அப்படின்னா அதை வந்து எனக்கு வந்து தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பின்ன யாருக்கெல்லாம் டைட்டில் வேணும்? தினேஷ் மட்டும்தான் இப்போ டைட்டில் காட்டுற மாதிரி இருக்குது. இன்னொன்று பிக் பாஸ்ங்கிற டைட்டில் ஒன்று இருக்காங்கிற டவுட்டே எனக்கு வந்துருச்சு. எல்லாம் உட்காந்து தூங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்தா. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.